பிரான்சுக்கு இங்கிலாந்துக்கு சண்டை வந்தது. எழுபத்தஞ்சு வருஷமா, எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமா பிரான்ஸ் இங்கிலாந்தை எதிர்த்து போரிடுறான். ஆனா வெற்றி பெறவே முடியல. நியாயம் யார் பக்கம் இருக்குன்னா பிரான்ஸ் பக்கம் இருக்கு. படை வலிமை யாருக்கிட்ட இருக்குன்னா இங்கிலாந்து கிட்ட இருக்கு. இப்போ பிரான்சோடைய மன்னன் மக்களிடத்துல பேசுகின்ற பொழுது ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமா நம்ம நிலத்தை அவங்க ஆக்கிரமிப்பு பண்றாங்க, அவங்களை எதிர்த்து நம்மளால போரிட்டு வெற்றி பெற முடியல என்று படை வீரர்கள்ட்டையும் குடிமக்கள்கிட்டையும் பிரான்ஸ் நாட்டை சார்ந்த மன்னன் பேசி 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 பார்க்கிறான். உங்களை போல பனிரெண்டு வயது கொண்ட ஜோன் என்கிற பெண்மணி மன்னர்கிட்ட வந்தாங்க. மன்னா, எனக்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள், பனிரெண்டு வயது என்று என்னை நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள், இந்த நாட்டு படையை நடத்தக்கூடிய வல்லமை எனக்கு இருக்கிறது, அந்த தகுதி எனக்கு இருக்கிறது, அந்த திறமை இருக்கிறது, எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், நம்ம பிரான்ஸ் நாட்டினுடைய படையை நான் வழி நடத்துகிறேன், இங்கிலாந்தோடு நான் போரிட தயாராக இருக்கிறேன், என் தலைமையில் எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று மன்னர்கிட்ட கேட்ட பொழுது, நாமளா இருந்தா பன்னெண்டு வயதுல ஒரு பொண்ணு வந்து கேக்குது, ராணுவத்தை நான் வழி நடத்துறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டா எம்மா போய் வேலையை பாருமான்னு சொல்லுவோம். மன்னன் முதல்ல தயங்குறாரு. என்ன தயங்குறாரு? ஒண்ணு பெண் பிள்ளையா இருக்கிற, ரெண்டாவது பன்னெண்டு வயசு தான் ஆகுது, மூணாவது எழுபத்தஞ்சு வருஷமா தோந்திருக்கிறோம், நாலாவது பெரிய பெரிய ராணுவ வீரர்கள், பெரிய படை தளபதி, பெரிய ஆயுத பயிற்சி எல்லாம் எடுத்தவனா வெளில போய் தோந்து போயிட்டான். இதுல வந்து இந்த பெண்மணி நான் போய் வெற்றி பெறேன்னு சொல்றாங்களே, படையை வழி நடத்துறேன்னு சொல்றாங்களேன்னு சொல்லி மன்னர் யோசிச்சார். யோசிச்சுட்டு பிறகு நீ வழி நடத்துறதானம்மா, வழி நடத்துன்னு சொன்னாரு. அப்போ பனிரெண்டு வயதில் இருந்த அந்த பெண்மணி ஆயுத படை பெரியதாக பயிற்சி எடுக்கவில்லை, பெரிய கல்வி அறிவினை பெற்றிருக்கவில்லை. ஆனால் அவங்க மனதிலே இருந்தது எதுவென்றால், இங்கிலாந்தை வீழ்த்தியாக வேண்டும், நம்மிடத்திலே நியாயம் இருக்கிறது, அறம் இருக்கிறது, பிரான்ஸ் நாட்டுடைய நிலப்பகுதியை இங்கிலாந்து ஆக்கிரமிப்பு செய்கிறது, இங்கிலாந்தை வீழ்த்த வேண்டும் என்கிற மனதில் இருந்த நம்பிக்கை தான் அவரை படையை வழிநடத்துவதற்கு பெரிய தூண்டுகோலாக இருந்தது. விளைவு என்னவென்றால், எழுபத்தைந்து ஆண்டு காலமா தோற்று போய் கொண்டிருந்த பிரான்ஸ் அடுத்த எழுபத்தஞ்சு நாளில் இந்த பனிரெண்டு வயது சிறுமியினுடைய தலைமையில் படையை இயக்கி தன்னம்பிக்கை, போரினுடைய விதியே என்னவென்றால் எதிர்த்து நிற்பது, பயந்து கொண்டு ஓடுவதல்ல, எதிர்த்து நிற்பதுதான் போரினுடைய பெரிய தந்திரம். அந்த மாதிரி எதிர்த்து நின்று அடித்த அடியில் எழுபத்தைந்து ஆண்டு காலத்தில் வெற்றி பெறாத பிரான்ஸ் அடுத்த எழுபத்தைந்து நாளில் வெற்றி பெற்றது. இது உலக வரலாறு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.